ஹாய், நான் மேகலா. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எலி என் மேலே விழுந்தது, அதற்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. எலி வந்து நம்ம மேலே விழுந்தா அதிர்ஷ்டம். வெள்ளை எலி விழுந்திருந்தா இனி நடக்கிறது எல்லாமே நம்மளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாட்களாக வரும். நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அதற்கு நல்ல ஒரு வெற்றியே நம்மளுக்கு கிடைக்கும். எலி பூஜை செய்யலாம். எப்படி செய்யலான்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் விநாயகரும் எலியும் இருக்கிற மாதிரி உள்ள ஃபோட்டோவோ இல்லை விக்கிரகமோ வச்சு வழிபாடு செய்யலாம். விநாயகர் எலி எந்திரம் இருந்தாலும் வச்சு வழிபாடு செய்யலாம். தன்வந்திரி ஃபோட்டோ இல்லைன்னா தன்வந்திரி விக்கிரகம், தன்வந்திரி எந்திரம் இருந்தாலும் வச்சு வழிபாடு செய்யலாம். விநாயகர் எலி வச்சு வழிபாடு செய்கிறதா இருந்தால் மாதத்தில் வர அஸ்த நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்யலாம். ஏழு அஸ்த நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டில் எலி பொந்து எதுவும் இருந்துச்சுன்னா அந்த பொந்தில் வந்து கொஞ்சம் வெல்லமோ கொஞ்சம் பாலும் ஊற்றி அந்த பொந்தை வந்து அடைச்சிடலாம். ஏழு அஸ்த நட்சத்திரம் வழிபாடு செய்யும் பொழுது அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணணும். இல்லை எங்களுக்கு நோய் நொடியெல்லாம் இருக்கே அந்த மாதிரி இருந்துச்சுனாலோ, இல்லை பெருமாளை நாங்கள் வழிபடுறதா இருந்தோன்னா தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்யலாம். தன்வந்திரி பகவான் வழிபாடு செய்யும் பொழுது புரட்டாசி மாதத்தில் வர புதன்கிழமை, எத்தனை புதன்கிழமை வருதோ, நாலு புதன்கிழமைனா நாலு புதன்கிழமை, இல்லைன்னா அஞ்சு புதன்கிழமைனா அஞ்சு புதன்கிழமை தன்வந்திரி வழிபாடு செய்யலாம். தன்வந்திரி வழிபாடு செய்யும் பொழுது துளசி அர்ச்சனை செய்யணும். விநாயகர் எலி வழிபாடு இல்லைன்னா தன்வந்திரி வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே தீபம் வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றணும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியம் வந்து பால், நெய், வெல்லம் கலந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யணும். தினமுமே காலையில் எந்திக்கும் பொழுது நம்மளோட உள்ளங்கையை பார்க்கணும். உள்ளங்கையை பார்த்து நம்மளோட சகல பிரச்சனைகளும் தீர்ந்து சகல செல்வங்களும் கிடைக்க ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு நம்ம எந்திக்கணும். Thank you.